ரொம்ப ஆர்வலான ஒரு சொல் நிறைய பேர் நான் வந்து கூட சில வகையில் எதிர்ப்புகள் தெரிவிக்கிறீங்க நீ என்ன நெகட்டிவாக பேசுறது என எதுக்கு பிடிஎஃப் நீ கேட்க வேணான்னு சொல்கிறது ஸோ நோ ப்ராப்ளம் அட் ஆல் நீ என்னை திட்டுறதுனால நான் ஒன்றும் குறைஞ்சிட்டு போகிறதில்ல ஸோ எனக்கு அது பற்றி வரையே கிடையாது நீ ஆனால் எனக்கு அதில் ஒரு சந்தோஷம்தான் மிஸ்டர் புஷ்பராஜ் ஓகேவா ஸோ அவர் ரொம்ப நீங்கள் என்னென்னா பேசிக்கோங்க ஐ டோன்ட் கேர் அபவுட் தட் ஏன்னா பிகாஸ் வந்து நம்ம வந்து ஒரு பாதையை கடந்து போகும்போது நீ ஒரு திட்டுறதுனால நான் ஒன்றும் ஆகிட போகிறதில்லை ஸோ என்னை பொறுத்தவரையும் என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டு போதான் தான் போகிறேன் ஸோ எனக்கு வந்து ஒரு சில பேர் கிரெடிட்ஸ் கொடுக்குறீங்களா ஓகே சார் நீங்கள் சொல்கிறது நாங்கள் கேட்குறோம் ஓகே கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா எனக்கு அது போதும் அந்த நூற்றில் ஒரு திட்டம் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வீணா தலைக்கு வந்து தலைவலி ஏற்றிக்கிறதுக்கு சமம் ஸோ அதெல்லாம் நான் வரி பண்ணிக்காமல் தான் உங்களுக்கான கிளாஸஸை தொடர்ந்து எடுத்துகிட்டு போகிறேன் ஸோ இன்னிலிருந்து ஒரு பூரா அப்டேட் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அடுத்ததாக ஒன்பது மணிக்கு பிசி அல்டிமேட் சீரிஸ் வரும் ஸோ ஒரு நாள் ஒரு நாள் வா டெய்லியும் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் உனக்கு ரிவிஷனாக வரும் ஸோ அதை பார்க்கும்போது உனக்கு ஒரு மைண்ட் கிளாரிட்டியே கிடைக்கும் ஓகேவா ஸோ அதனால் அதை தவறாம ஃபாலோ பண்ணுங்கள் பிசி அல்டிமேட் சீரிஸை ஸோ பிசி அல்டிமேட்டில் கலக்குங்க ஓகேங்களா சோ உங்களுடைய ஆன்சர்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல போய் டிரிக்க விடுங்க உங்களுடைய பதில்களை ஓகே சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா டிஎன் யுஎஸ்ஆர் பிசி எக்ஸாம் கண கணிதம் நிகழ்தகவு வகுப்பு ஒன்று ஸோ நிகழ்த்தக வகுப்பு நான் மூன்று வகுப்புகளாக எடுக்கிற உனக்கு ஏன்னா ஒரு ஒருத்தையும் ஒரு ஒன்றத்தில் சொல்கிறேன் ஏன்னா அப்போ உனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும் வகுப்பு ஒன்று எடுக்க போற நிகழ்த்தகவு இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது மத்த ஆப்டிடியூட் டாபிக் மாதிரிலாம் ஒரு வித்தியாசமான ஆப்டிடியூட் டாபிக் ஸ்கூல் புக்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை நம்ம வந்து எப்படி கான்செப்ட் புரிஞ்சுக்கிறோம் அதை எப்படி அப்ளை பண்றோம் அவ்வளவுதான் மேட்ரே ஸோ தகவன்றது ஒரு ஈஸியான டாபிக் உனக்கு கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்காது எக்ஸாம்ஸ்ல உன்னுடைய எக்ஸாம்ஸ்ல வரக்கூடிய இந்த கேள்விகளை நன்றாக படிச்சு நல்லா ஆன்சர் பண்ணணும் அதுக்கு என்னென்னலாம் நமக்கு தெரியணும் அதை எப்படி ஒரு கேள்வி பார்த்தோன்னே ஆன்சர் பண்ண போறோம் அப்படின்றது இந்த செஷன் முடியும் கேட்டுக்கூட நீ கத்துக்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க ஸோ ஃபர்ஸ்ட் நிகழ்தகவினுடைய ஃபார்ம்லா நிகழ்தகவுக்கான ஃபார்ம்லா இதுதான் இதுதான் சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள் சரி எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் ஞாபகம் வச்சுக்கிறதுன்றத ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி புரிய வைக்கிறேன் நிகழ்தகவுனாலே என்ன சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள் அதாவது மொத்த நிகழ்வுகள் குறிப்பிட்ட சிலது இருக்க பொழுது அதுல எனக்கு எத்தனை சாதகமான நிகழ்வுகள் வருதுன்றத பொறுத்து தான் நிகழ்த்தகவு அமைதி அப்ப மொத்த நிகழ்வுகள்ன்றத நான் சொல்றேன் ஒரு ஒரு நாணயம் ஒரு காயின் ஓகேவா ஒரு ரூபாய் இருக்கு அந்த ஒரு ரூபாய் நான் சுண்டி போடுறேன் ஒரு ரூபாய் என்ன பண்றேன் சுண்டி போடுறேன் ஒரு ரூபாய் சுண்டி போட்டா மொத்த நிகழ்வுகள் எத்தனை ஒன்னு விழலாம் இல்லனா பூ விழலாம் அப்ப ஹெட் இல்லனா டைல் இதுதான் ஒரு ரூபாவை நான் சுண்டி போடும் பொழுது அப்ப ஒரு ரூபாவை நான் சுண்டி போட்டா ஒன்னு தலைவிழும் இல்லனா என்ன விழும் பூ விழும் அப்போ மொத்த நிகழ்வுகள் ஒரு ரூபாவை சுட்டி போடும் போது எத்தனை மொத்த நிகழ்வுகள் எத்தனை எப்போ ஒரு ரூபாயை சுட்டி போடும் பொழுது இதே அதுல சாதகமான நிகழ்வுகள் அப்படின்னா என்னன்னா எனக்கு தலதான் வேணும் அப்படின்னு நான் உன்னை கேக்குறேன்னு வச்சுக்கோ ஒரு ரூபாவை சுண்டி போடு எனக்கு என்ன வேணும் தலை தான் வேணும் அப்படின்னு கேட்டா தலை எத்தனை தலை இருக்கு ஒரு தலை தான் தமிழ்நாட்டுக்கே ஒரு தலை இருக்கிற மாதிரி எட் அண்ட் டைல் அதுல எத்தனை தலை தான் இருக்கும் ஒரு தலை தான் ஒரு நாணயத்தை சுண்டி விடும் பொழுது இரண்டு நிகழ்வுகள் நடக்கும் ஒன்றை தலை விழலாம் அல்லது பூ விழலாம் ஆனா எனக்கு சாதகமான நிகழ்வாக நான் தலை தான் விழணும்னு கேட்டா தலை எத்தனை முறை தான் விழும் ஒரு முறை தான் விழும் அப்போது ஒன் பை டூ

பூஜ்யத்துல இருந்து தான் இருக்கும் பூஜ்யத்துல இருந்து தான் இருக்கும் என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா நிகழ்த்தகவின் மதிப்பு பூஜ்யத்துக்கு குறையாது ஒண்ணு தாண்டாது அப்ப நிகழ்த்தகவின் மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்ப நிகழ்த்தகவின் மதிப்பு பூஜ்யத்திற்கு குறையாது ஒன்றிற்கு தாண்டாது அப்ப நிகழ்த்தகவின் மதிப்பு எதுல எதுக்குள்ள தான் இருக்கும் ஒண்ணு பூஜ்யத்துக்கு சமமா இருக்கும் இல்ல பூஜ்யத்தை விட அதிகமாக இருக்கும் இல்ல ஒண்ணு விட கம்மியா இருக்கும் ஒண்ணுக்கு சமமா இருக்கும் இதுதான் இந்த மாதிரி ஈக்குவேஷன்ல தான் எழுதியிருப்பாங்க நிகழ்தகவின் மதிப்பு அப்ப நிகழ்தகவின் மதிப்பு எப்படி சொல்ல போறீங்க நீங்க ஜீரோ லெஸ் தென் ஆர் கேட்டர் சாரி லெஸ் தென் ஆர் ஈக்வல் டு பி அண்ட் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு ஒன் ஓகேவா சோ இந்த மாதிரி தான் சொல்லுவீங்க நிகழ்த்தகவின் மதிப்பை அப்போ நிகழ்த்தகவின் மதிப்பு இது சொல்லிட்டீங்க பூஜ்ஜியத்துக்கு குறையாதுன்னு சொல்லிட்டேன் வேற என்ன சொன்னேன் ஒன்னிற்கு மிகாதுன்னு சொல்லிட்டேன் இப்போ இதுல உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க என்ன அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நடைபெறாத நிகழ்வு அதாவது நடைபெறாத நிகழ்வின் நிகழ்த்தகவு நடைபெறாத நிகழ்வின் நிகழ்த்தகவு மதிப்பு நிகழ்தகவு நடைபெறாத நிகழ்வின் நிகழ்த்தகவு மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பூஜ்யம் நடைபெறாத நிகழ்வின் நிகழ்த்தகவு மதிப்பு பூஜ்ஜியம் ஒரு மூணு பொண்ணுங்க இருக்காங்கம்மா அந்த பொண்ணுல இருந்து நான் ஒரு பையனை கூப்பிடுறேன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மூணு பொண்ணுங்க இருக்காங்க அந்த மூணு பொண்ணுங்கள்ல இருந்து எனக்கு ஒரு பையனை தேர்ந்தெடுத்து கொடுன்னு சொல்றேன் இருக்கிறது மூணு பொண்ணுங்க அதுல எப்படி நான் பையனை தேர்ந்தெடுக்க முடியும் அப்ப அது ஒரு நடைபெறாத நிகழ்வு அப்படி நடைபெறாத நிகழ்வின் நிகழ்த்தகவு மதிப்பு என்னவா இருக்கும் பூஜ்யமா இருக்கும் அப்போ ஒரு முழு நிகழ்த்தகவின் முழு நிகழ்த்தகவின் மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு முழு நிகழ்த்தகவின் மதிப்பு என்ன ஒன்று அப்போ முழுசாக நான் வந்து இன்னைக்கு முடிக்க போகிற நிகழ்த்த தகவல் ஒன்று இப்போ மூணு பொண்ணுங்க இருக்காங்க மூணு பொண்ணுங்களையுமே நான் கூப்பிட்றேன் நான் மூணு பொண்ணுங்களையுமே வாங்கம்மா அப்படின்னு சொன்னால் அப்போ முழுசாக நடந்து நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு அப்போ அதனுடைய நிகழ்த்தகவின் மதிப்பு என்ன ஒன்று அப்போ நடைபெறாத ஒரு நிகழ்த்தகவின் மதிப்பு பூஜ்ஜியம் முழுதாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்த்தகவின் மதிப்பு ஒன்று அப்போது இது ரெண்டுத்துக்கு நடுவில் தான் மற்ற நிகழ்த்தகவர்களின் முடிவுகள்லாம் இருக்கும் அப்போ பூஜ்ஜியத்திலிருந்து மேலாகவும் ஒன்றுக்கு கீழாகவும் தான் என்ன இருக்கும் மற்ற நிகழ்த்தகவர்களின் மதிப்பு இருக்கும் ஸோ இது உனக்கு புரிஞ்சிருக்கும் தான் இந்த விஷயத்தை போயிடலாம் நிகழ்த்தகவை பொறுத்தவரையும் உன்னுடைய கேள்வி எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாணயம் பகடை சீட்டுகள் இந்த மூணு விஷயத்தை பொறுத்து இருக்கும் சோ இதுல எக்ஸ்ட்ரா நீ என்ன தெரிஞ்சுக்க போற அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்து பந்துகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு பந்துகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க பால் கணக்கு அது வந்து டஃப் பண்ணணும்னா கேட்பான் பட் நான் நியாயமா இதுல இருந்து தான் வரணும் அதுல இருந்து தவிர்த்து கொஸ்டின் பேப்பரை டஃபா செட் பண்ணணும்னா வரும் நான் அது ஒரு மூணாவது கிளாஸ்ல உங்களுக்கு அதையும் சேர்த்து நடத்திடுறேன் ஃபர்ஸ்ட் நாணயம் அப்படின்னா நாணயத்துல எத்தனை பக்கங்கள் இருக்கு இரண்டு பக்கங்கள் அது எல்லாத்துக்குமே ஞாபகம் வச்சுக்கோ ஏன்னா இந்த பக்கங்களை வச்சுதான் நம்ம மொத்த நிகழ்வுகளை கண்டே பிடிக்க போறோம் மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க தான் அடுத்து கத்து தர போறேன் சோ அப்ப இந்த பக்கங்கள் எத்தனை தான் நம்மளால என்ன பண்ண முடியும் என்ன இருக்கு தட் மீன்ஸ் எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெறும்ன்றதை கண்டுபிடிக்க முடியும் பகடையில எத்தனை பக்கங்கள் இருக்கு ஆறு பக்கங்கள் அப்போ நாணயம் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு பக்கங்கள் பகடைகள் எடுத்து என்று எடுத்துக்கொண்டால் ஆறு பக்கங்கள் அப்ப இதை வச்சுதான் நம்மளால மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க முடியும் சீட்டுகள் என்றாலே ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்கு அப்ப சீட்ல அதை வச்சு வேற எதுவுமே இல்ல ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்கு அப்ப ஐம்பத்தி ரெண்டு சீட்டு இருக்கிறதுனால அந்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வச்சு என்ன பண்ணலாம் மொத்த நிகழ்வுகளை கண்டுபிடிச்சுக்கலாம் ஓகே குட் ஃபைன் இப்போ மொத்த நிகழ்வுகளை கண்டுபிடிக்கணும்னா என்னென்னலாம் பண்ணலாம் மொத்த நிகழ்வுகளை கண்டுபிடிக்கணும்னா என்ன நல்லா பண்ணலாம்னு கேக்குறாங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் நான் நாணயத்தை வச்சு நடத்திடுறேன் ஓகேவா நாணயம் நாணயத்துக்கு எத்தனை பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டேன் ரெண்டு பக்கம் அப்போ ஒரு நாணயம் ஒரு நாணயம் சுண்டி விட்டா எத்தனை மொத்த நிகழ்வுகள் இரண்டு நாணயம் சுண்டி விட்டா எத்தனை மொத்த நிகழ்வுகள் மூன்று நாணயங்கள் சுண்டிவிட்டால் எத்தனை மொத்த நிகழ்வுகள் ஏன்னா கேள்வி நமக்கு ஒன்று ரெண்டு அல்லது மூன்று நாணயங்கள் தான் வரப்போகுது அப்ப இதை வச்சு மொத்த நிகழ்வுகள் எத்தனை இருக்குன்றது தெரிஞ்சுக்கோ ஸோ நாணயம்னாலே எத்தனை பக்கங்கள் ரெண்டு பக்கங்கள் ஒன்று தலை இன்னொன்னு பூ அப்ப நாணயம்னாலே இருப்பது இரண்டு பக்கங்கள் அந்த இரண்டு பக்கங்களை தான் நம்ம மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க போறோம் ஏன்னா கேள்வி என்ன இருக்கு சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள் தான் இருக்கு அப்போ ஒரு நாணயம்னா எல்லாத்துலயுமே முதல்ல நாணயம்னாலே எத்தனை பக்கம் ரெண்டு பக்கம் அதை நாணயம் நாணயம்னாலே எத்தனை பக்கம் ரெண்டு பக்கம் ஒரு நாணயம் சுண்டி விட்டா அடுக்கு பவர் சொல்றோம்ல அந்த அடுக்கு வந்து என்னன்னா டூ டு தவர் ஆஃப் ஒன் பவர் சொல்றோம்ல அது என்னது டூ டு தவர் ஆஃப் ஒன் ரெண்டு நாணயத்தை சுண்டி போட்டா டூ டு தவர் ஆஃப் டூ மூன்று நாணயத்தை சுண்டி போட்டா டூ டு தவர் ஆஃப் த்ரீ புரியுதா சொல்றது மொத்த நிகழ்வு தான் கண்டுபிடிக்கணும் நாணயத்துக்கு இருப்பது எத்தனை பக்கங்கள் இரண்டு பக்கங்கள் அப்ப ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு போட்டேன் ஒரு நாணயத்தை சுண்டி விட்டா எத்தனை பக்கங்கள் ரெண்டு பக்கங்கள் சாரி நாணயத்துக்கு இருப்பதோ இரண்டு பக்கங்கள் ஒரு நாணயம்னா ரெண்டு பவர் ஒன்னு ரெண்டு நாணயம்னா ரெண்டு பவர் ரெண்டு மூணு நாணயம்னா ரெண்டு பவர் மூணு அப்ப ரெண்டு பவர் ஒன்னு சால்வ் பண்ணா என்ன இரண்டு அப்ப ஒரு நாணயத்தை சுண்டி விட்டால் இரண்டு மொத்த நிகழ்வுகள் இரண்டு மொத்த நிகழ்வுகள் அது என்னென்ன ஒண்ணு தலை ஹெட்டு இன்னொன்னு என்ன டைம் இதுதான் ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்டா சாரி ஒரு நாணயத்தை சுண்டி விட்டா ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்டா டூ டு தவர் ஆஃப் டூ அதாவது இரண்டின் அடுக்கு ரெண்டு அப்ப மொத்த நிகழ்வுகள் எத்தனை நாலு மூன்று நாணயத்தை சுண்டி விட்டார் இரண்டின் அடுக்கு மூன்று அப்ப டூ டு தவர் ஆஃப் த்ரீ அப்ப மொத்த நிகழ்வுகள் எண்ணிக்கை எட்டு அப்ப மொத்த நிகழ்வுகள் எண்ணிக்கை மாறிட்டே வரும் ஒரு நாணயம்னா ரெண்டு பவர் ஒன்று ரெண்டு ரெண்டு நாணயம்னா ரெண்டு பவர் ரெண்டு நாலு மூணு நாணயம்னா ரெண்டு பவர் மூணு எட்டு இப்போ ஈஸி தானே இப்போ இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடல அந்த எட்டு நிகழ்வுகள் நாலு நிகழ்வுகள்லாம் என்ன என்னன்றதை நான் சொல்கிறேன் இப்போ கேள்வியை உனக்கு இது மாதிரி கேட்பாங்க இப்போ உனக்கு மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க கற்றுக் கொடுத்துட்டேன் பவரில் போடணுமா எத்தனை நாணயத்தை சுண்டி விடுறீங்க அதை என்ன பண்ணணும் பவரில் போடணும் அதை பவரில் போட்டாலே கணக்கு ஓவர் இப்போது நான் உனக்கு கேட்குறேன் அறுபத்தி எட்டு நாணயங்களை சுண்டும் பொழுது என கேள்வி டிஎன்பிஎஸ்சியில் ஒரு முறையெல்லாம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி கூட கணக்கு என்ன பண்ணியிருக்காங்க வச்சிருக்காங்க அறுபத்தி இரண்டு அறுபத்தி எட்டு நாணயங்களை சுண்டும் போது எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது எத்தனை மொத்த நிகழ்வுகள்னா ரெண்டு பவர் அறுபத்தி எட்டு ஏன்னா நாணயத்துக்கு இருப்பதோ இரண்டு பக்கங்கள் மேல என்ன போடணும் எத்தனை நாணயம் சொல்றாங்களோ அதை போடணும் அப்ப அறுபத்தி எட்டு நாணயம் ஆனா இதை வந்து கேள்வி இணையமா இருக்கும் இப்படி இதுதான் ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கும் ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டு பவர் ஒன்னு ரெண்டு பவர் ரெண்டு ரெண்டு பவர் மூணு ரெண்டு பவர் நாலு இதெல்லாம் கூட ரெண்டு பவர் என்னமா மூணு தடவை பெருக்கணும் ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு நாலு ரெண்டு என்னது எட்டு இப்படி கண்டுபிடிச்சிட்டேன் ஆனா ரெண்டு பவர் முறை நீ என்ன பண்ணணும் ரெண்டு பெருக்கணும் அதை நீ எக்ஸாம் பெருக்கி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எக்ஸாம் முடிச்சுட்டு பேருக்கு வருவாங்க பார் ஆயா அவங்களே வந்துருவாங்க நீ பேருக்கறதுக்குள்ளே அதனால இந்த மாதிரிலாம் உன்னை கண்டுபிடிக்க விட மாட்டான் ஓகேவா அதனால என்ன பண்ணலாம் ரெண்டு பவர் அறுபத்தெட்டு தான் பதிலே அப்போ அறுபத்தெட்டு நாணயங்களை சுண்டும் பொழுது எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெறும்னா இரண்டு நடுக்கு அறுபத்தெட்டு ஓகேவா அதுதான் ஆன்சர் ஆப்ஷனில் இருக்கும் இப்போ கேள்வி இரநூத்தம்பது நாணயங்களை சுண்டும் பொழுது இரநூத்தம்பது நாணயங்களை சுண்டும் பொழுது கேள்விக்கு பதில் இரண்டு பவர் இருநூத்தி ஐம்பது ஏன்னா அங்க கேட்டிருக்க பொருள் நாணயம் நாணயத்துக்கு இருப்பது இரண்டு பக்கங்கள் சோ ரெண்டு மேலே எத்தனை நாணயத்தை அதை இப்போ நான் அறுபத்தி ஒன்பது நாணயங்களை சுண்டும் பொழுது இரண்டு பவர் நூத்தி நாணயம் ரெண்டு பவர் இருநூத்தி எட்டு அவ்வளவுதான் இந்த மாதிரி எல்லாம் கூட நாளைக்கு கேள்வி கூற்றுகளில் வைப்பாங்க நிகழ்த்த பொறுத்தவரைக்கும் கூற்றுகளா இப்படி கூட வைக்கலாம் பொறுத்துக்களை இப்படி கூட வைக்கலாம் ஐம்பது நாணயங்களை சொல்லும் பொழுது எத்தனை மொத்த நடைபெறும் ரெண்டு பவர் ஐம்பது இந்த மாதிரி கூட உனக்கு கொஷின்ஸ் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இப்போ நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா நாணயம் தான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்க்க போறோம் சன்ஸ் அப்ப நாணயத்துல உனக்கு எத்தனை நாணயங்கள் வரும் ஒரு நாணயம் வரும் இரண்டு நாணயம் வரும் அல்லது எத்தனை நாணயம் வரும் மூணு மூன்று நாணயம் வரும் ஸோ ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா நாணயம்னால எத்தனை பக்கங்கள் ரெண்டு பக்கங்கள் ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா உனக்கு என்ன வரணும் ஒன்று தலை இல்லாட்டி பூ இதுதான் விழுந்திருக்கும் ஒரு நாணயம்னா ஒன்று தலை இல்லைன்னா பூ இரண்டு நாணயம் இரண்டு நாணயம் பேர் நான் எழுதலாம் கத்து தரேன் உனக்கு சிம்பிளா இரண்டு நாணயம் ஒன்று நாணயம் ஒன்று ஒன்று நாணயம் ரெண்டு இந்த இரண்டு நாணயம் விழுந்துருந்துச்சுன்னா உனக்கு என்னென்னலாம் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பாரு இரண்டு நாணயம்னா எத்தனை நிகழ்வுகள் நாலு நிகழ்வுகள் ரெண்டு ஒரு நாணயம்னா ரெண்டே நிகழ்வுகள் தலையா பூவா ரெண்டு நாணயம்னா நாலு நிகழ்வுகள் அது என்னென்னன்றத பார்க்கலாமா இதுல தலை விழுந்து இதுலயும் தலை விழலாம் எச்னா தலைமா ஆ டீனா பூ இதுல தலை விழுந்து இதுலயும் தலை விழலாம் இல்ல இதுல தலை விழுந்து இதுல பூ விழலாம் ரெண்டுமே தலை விழலாம் இல்லைன்னா இதுல தலை இதுல பூ இல்லைன்னா இதுல பூ இதுல தலை பூ தலை என்ன ரெண்டுமே பூ பூ அப்ப தலை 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 பூ பூ தலை பூ ஓகேவா அப்போ இதுலயும் தலை இதுலயும் தலை இல்ல இதுல தலை இதுல பூ இல்ல இதுல பூ இதுல தலை இல்ல இது ரெண்டு இந்த நாலு நிகழ்வை தவிர வேறு நிகழ்வுகள் விழுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்ப மூன்று நாணயம் ரெண்டு நாணயம் புரிஞ்சுச்சா ரெண்டு நாணயம் புரிஞ்சாதான் மூன்று நாணயத்துல எத்தனை நிகழ்வுகள் எட்டு நிகழ்வுகள் இந்த நம்பர் ஞாபகம் இருக்கட்டும் ஒரு நாணயம் என்றால் இரண்டு நிகழ்வுகள் ரெண்டு நாணயம் என்றால் நான்கு நிகழ்வுகள் மூன்று நாணயம் என்றால் எட்டு நிகழ்வுகள் அது நல்லா தெரிஞ்சிருக்கணும் இப்போ மூணு நாணயத்துக்கு அந்த எட்டு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தலாமா நல்ல பார் சோ இது நாணயம் ஒன்று நாணயம் ரெண்டு நாணயம் மூணு எப்படி சார் எனக்கு நாலு நிகழ்வுகள் ஈஸியா தெரிஞ்சிச்சு தல தல தலை பூ பூ தலை பூ பூ இதை எட்டு நிகழ்வுகள் இதை நான் மனப்படலாம் பண்ணணுமா சார் மனப்படம் பண்ண தேவையில்ல ஆனா எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் எப்படின்றத சொல்லுங்க இப்போ இந்த ரெண்டு நாளையும் ஈஸியா இதையே தூக்கிட்டு போய் இங்க ரெண்டு முறை எழுத போறேன் என்ன பண்ண போறேன் இதையே தூக்கிட்டு போய் இங்க ரெண்டு முறை எழுத போறேன் எங்க எழுத போறேன்னா நாணயம் ரெண்டு நாணயம் மூணாண்டு நாணயம் ரெண்டு நாணயம் மூணாண்டு தலை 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 பூ பூ தலை பூ பூ இதையே தானே எழுதியிருக்கேன் ஒரு முறை எழுதிட்டேன் இன்னொரு முறை எழுது தலை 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 பூ பூ ஓகேவா சரியா பச்சா ரெண்டு முறை எழுதிட்டேன் முதல் காலம் எம்டி இதுல நாலு தலை நாலு நாலு தலை அடுத்தது நாலு அவ்வளவுதான்மா முடிஞ்சிடுச்சு இதுதான் அந்த எட்டு நிகழ்வுகள் அப்போ ஒரு நாணயத்தை சுண்டிவிடும் போது இரண்டு நிகழ்வுகள் இரண்டு நாணயங்களை சுண்டிவிடும் மூணு நிகழ்வுகள் மூணு நாணயத்தை சுண்டிவிடும் போது எத்தனை நிகழ்வுகள் எட்டு நிகழ்வுகள் இதுக்கு மேல நமக்கு கேள்விகள் கேட்பாங்க கேள்வியை படிச்சு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம் பதில சொல்ல போறோம் ஓகேவா நாணயம் கேள்விகள் அவ்வளவுதான் இன்று நாணயம் பார்த்துட்டு அடுத்தது பகடையும் சீட்டுகளும் பார்க்க போறோம் ஓகேவா அடுத்த கிளாஸ்ல சரி முடிஞ்சிச்சா கிளியரா ஓகேவா போகலாமா சோ எல்லாத்தோடையும் மொத்த நிகழ்வுகள் பார்த்தாச்சு ரெண்டு நாலு எட்டு அப்ப கேள்வியில எத்தனை நாணயம் அப்படின்னு நீங்க பாருங்க ஒரு நாணயம்னாலே மொத்த நிகழ்வுகள் எத்தனை ரெண்டு அப்ப ஃபார்முலாவே நமக்கு என்னன்னா நிகழ்த்தகவு இஸ் ஈக்குவல் சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள் அப்ப நம்ம கீழே மொத்த நிகழ்வுகள் டிஃபால்ட்டா போட்டுடலாம் ஒரு நாணயம்னாலே கீழே என்ன ரெண்டு அவ்வளவுதான் ஓகே ஒரு நாணயம் நாளைக்கு கீழ என்ன ரெண்டு ரெண்டு நாணயம்னு கேள்வி படிச்சுனாலே டிவைடட்ல என்ன போடுவேன் நாலு ஓகேவா ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்டா எத்தனை மொத்த நிகழ்வுகள் நாலு மூன்று நாணயம் பார்த்தாலே கீழே என்ன எட்டு அப்போ ஒரு நாணயம்னு கேட்டால் ரெண்டு ரெண்டு நாணயம் கேட்டால் நாலு மூணு நாணயம்னு கேட்டால் எட்டு இது டிஃபால்ட்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ அப்போ மொத்த நிகழ்வுகள் எத்தனைன்னு உனக்கு கொஷின் கேட்பாங்க அப்போ கீழே ரெண்டு பொண்ணுமா நாலு பொண்ணுமா எட்டு பொண்ணுமான்றத டிசைட் பண்ண வேண்டியது என்ன எத்தனை நாணயங்கள் அப்படின்ட்டு அப்போ மேலே போடுறது சாதகமான நிகழ்வுகள் நான் கேள்வியில் என்ன கண்டிஷன் கேட்குறேன்னா அதை பொறுத்து அப்ளை பண்ணுறது சுண்டி விடும் பொழுது தலை கிடைப்பதற்கான நிகழ்வு தகவல் கேட்டிருக்காங்க தலை எத்தனை முறமாக கிடைக்கும் மொத்த நிகழ்வுகள் ரெண்டு ஒன்று தலை இல்லைன்னா பூ தலை எத்தனை முறை கிடைக்கும் ஒரு முறை தான் கிடைக்கும் அப்போ மேலே ஒன்று அப்போ ஆன்சர் ஒன் பை டூ போச்சா அவ்வளோ ஆன்சர் முடிஞ்சிச்சு இப்போ சிம்பிள் அப்போ ஒரு நாணயத்தை சுண்டி போடுற இரண்டு மொத்த நிகழ்வுகள் அதில் எனக்கு தலை கிடைப்பதற்கான நிகழ்வு தகவல் என்ன ஒன்று முடிஞ்சிடுச்சு ஆன்சர் சூப்பர் அடுத்தது இரண்டு நாணயங்களை சுண்டி விடும் பொழுது சரியாக ஒரு பூ சரியாக ஒரு பூ கிடைப்பதற்கான நிகழ்வு தகவல் இரண்டு நாணயங்கள் அப்படின்னு வரும்போது கீழே என்னதான் போடணும் நாலு தான் இப்ப பாக்கலாமா நாலு அந்த நாலு நிகழ்வுகள் இதுதான் ஒன்னு தலை தலை இல்ல தலை பூ இல்ல பூ தலை இல்ல பூ பூ அவன் கேள்வியில என்ன கேட்டிருக்கா சரியாக ஒரு பூ ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன ஒரு தான் வேணும் சார் ரெண்டு பூ இருக்கு வேணா மூணு பூருக்கு வேணா சார் பூவே இல்லை வேணாம் நான் கேட்கறது என்ன சரியா ஒரு பூந்தா அந்த நிகழ்வை மட்டும் கொடு ரெண்டு பூ மூணு பூலாம் இருந்தாலும் எனக்கு வேணாம் அப்போ ஒரு கும்பலா ஒரு பசங்க இருக்காங்கன்னா டே அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டு அந்த பையன் மட்டும் வா அப்படின்னு சொன்னா அவன் மட்டும் தான் வரணும் கூட்டத்துல இருந்து பேர் யார் வேணாலும் அதிகபட்சம் குறைஞ்சதே ரெண்டு பேரை கூப்பிட்டேன் அதிகபட்சம் எவ்வளவு வரலாம் ஒருத்தம் தான் வரக்கூடாது புரியுதா சொல்றது ஒரு கூட்டத்தில் கும்பலா இருக்கீங்க அந்த அந்த பையன் மட்டும் வா அப்படின்னா அவன் மட்டும் தான் வரணும் வேற யார் வந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன் ஆனா அந்த கூட்டத்தில் அவ்வளவு பேர் இருக்கீங்க குறைஞ்சது வாங்கப்பா இந்த பெஞ்சத்துக்கு வச்சிடலாம் குறைஞ்சது ஒரு ரெண்டு பேராது வாங்க பண்ணா ஒருத்தன் கண்டிப்பா வர முடியாது எனக்கு குறைஞ்சதே நான் ரெண்டு பேரை கேட்டிருக்கேன் அப்ப குறைஞ்சது ரெண்டு பேர்னா ரெண்டு பேர் வரலாம் ரெண்டுக்கும் மேற்பட்டோர் வரலாம் அப்ப மூணு பேர் வரலாம் நாலு பேர் வரலாம் அஞ்சு பேர் வரலாம் ஆனா ரெண்டுக்கு கீழே வரக்கூடாது அந்த மாதிரி தான் மீனிங் இங்க கேட்டிருக்கிறது சரியாக ஒரு பூ அப்ப அந்த நாலு நிகழ்வுகள்ல சரியா ஒரு பூ தான் விழணும் சரியா ஒரு பூ எதுல விழுந்திருக்குது இந்த நிகழ்வுல விழுந்திருக்கு இந்த நிகழ்வுகள் விழுந்திருக்கு அப்ப இந்த இரண்டு நிகழ்வுகள்ல தான் சரியா ஒரு பூ விழுந்திருக்கு கீழே இருக்க இந்த நிகழ்வுகள்ல ரெண்டு பூ விழுந்திருக்கு அப்ப இதை கணக்குல எடுத்துக்க கூடாது மேல இருக்க நிகழ்வுகள்ல பூவே விழல அப்ப இதையும் கணக்குல எடுத்துக்க கூடாது அப்ப சரியாக ஒரு பூ இந்த இரண்டு நிகழ்வுகள்ல தான் விழுந்திருக்கு அப்ப ஆன்சர் இரண்டு நிகழ்வுகள்ல சரியாக ஒரு பூ விழுந்திருக்கு அப்ப ரெண்டு பை நாலு இதை அடிக்கலாம்ல அடிச்சு எதுனா ஒன்னு பை ரெண்டு அப்ப ஆன்சர் ஒன்னு பை ரெண்டு புரிஞ்சுச்சா ஈஸி தானே அப்ப இரண்டு நாணயங்களை சுன்ற அப்படின்னும் போது மொத்த நிகழ்வுகள் நாலு அதுல சரியா ஒரு பூ எத்தனை முறை தான் விழும் ரெண்டு முறை தான் விழும் ரெண்டு ரெண்டு பை நாலு அடிச்சதுன்னா ஒண்ணு பை ரெண்டு இரண்டு நாணயங்கள் பார்த்தோன்னே சொல்லிடலாம் கீழே என்ன வரும் நாலு இரண்டு நாணயங்களை சுண்டி விடும் பொழுது டிவைட் பை மொத்த நிகழ்வுகள் நாலு சரியாக இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்வு சரியாக எத்தனை தலை வேணுமா ரெண்டு தலை குற எனக்கு சரியா ரெண்டு தலை தான் வேணும் ஞாபகம் வச்சுக்கோ இப்ப பாரு இப்ப பாரு சரியாக எங்க இருக்குது ரெண்டு தலை முதல் நிகழ்வுகளை மட்டும்தான் இருக்கு ரெண்டு நாணயத்தை சுண்டி விடுறேன் இந்த ரெண்டு நாணயம் கொஸ்டின் சரியா ரெண்டு தலை இதுல மட்டும்தான் இருக்கு இதுல என்ன இருக்கு ஒரு தலை இதுலயும் ஒரு தலை இதுல தலையே இல்லை ஓகேவா அப்ப சரியா எத்தனை இரண்டு தலைகள் இருக்கக்கூடிய நிகழ்வு எத்தனை ஒரே ஒரு நிகழ்வு தான் அப்போ சரியா இரண்டு தலைகள் இருப்பது ஒரு நிகழ்வில் மட்டும்தான் அப்போ ஒன்று பை நாலு தான் ஆன்சர் முடிஞ்சிருச்சு ஆன்சரே ஒன்று பை நாலு இதுக்கு மேல அடிக்க முடியாது இல்லை அவ்வளவுதான் இங்க இரண்டு நாணயங்களையும் சுண்டி விடும் பொழுது இரண்டு நாணயங்கள் தான் அப்ப மறுபடியும் என்ன வரும் தான் இரண்டு நாணயங்களையும் விடும் பொழுது குறைந்தது ஒரு பூவாவது குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணுமா அதிகபட்சம் எவ்வளவு இதே எடுத்துட்டு வர குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணும் இதுல பூ இருக்கா இல்ல அப்ப இந்த நிகழ்வு வராது குறைஞ்சது ஒரு பூ இதுல ஒரு பூ இருக்கா எடுத்துக்கலாம் இதுலயும் ஒரு பூ இருக்கு எடுத்துக்கலாம் இதுல ரெண்டு பூ இருக்கு சார் ஒரு பூ தானே சார் சொல்றாங்க குறஞ்சது ஒரு பூ சரியாக ஒரு பூ வேற குறஞ்சது ஒரு பூ வேற சரியாக ஒரு பூனா இந்த ரெண்டு நிகழ்வுகள் மட்டும்தான் குறைஞ்சது ஒரு பூனா குறைஞ்சது ஒரு பூவா இருக்கட்டும் அதிகபட்சம் எவ்வளவு பூ இருந்தாலும் ஓகே அப்ப இதுவும் எனக்கு ஓகே அப்ப குறஞ்சது ஒரு பூனா எவ்வளவு பூ இருந்தாலும் ஓகே அப்ப இதுக்கு ஆன்சர் மூன்று நிகழ்வுகள் சோ மூணு பை நாலு மூணு பை நாலு மூன்று நிகழ்வுகள்ல குறஞ்சது ஒரு பூவா இருக்கு அப்ப மூன்று பை நாலு அடுத்த கேள்வி இரண்டு நாணயங்களை சுண்டும் பொழுது போட நாலு தலையே விழாமல் இருப்பதற்கான நிகழ்வு தகுது இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம் நெகட்டிவா தலையே வரக்கூடாதுப்பா தலையே வரக்கூடாதுன்னா வேற என்ன வரணும் பூ தான் வரணும் அப்ப தலையே வரக்கூடாதுன்னா இப்போ பாத்துக்கோ இதுல தலை இருக்கு அப்ப இது இல்ல இதுலயும் தலை இருக்கு இல்ல இதுலயும் தலை இருக்கு இல்ல தலையே வராமல் இருப்பது இது தான் அப்ப தலையே வராமல் எத்தனை முறை இருக்கும் அந்த நிகழ்வு ஒரு முறை தான் இருக்கும் நாலு தலையை விடாமல் இருப்பதற்கான நிகழ்த்தகவு ஒண்ணு பை நாலு முடிஞ்சிச்சு சோ அடுத்தது உனக்கான கொஸ்டின் இப்போ இது நீ போட்டுலாம் இல்ல மூன்று நாணயங்கள்னு கேட்டிருக்காங்க மூணு நாணயம்னா என்ன பொண்ணு வகுத்து இல்ல என்னமா பண்ணா எட்டு ஏன்னா மூணு நாணயம்னா எத்தனை நிகழ்வுகள் எட்டு நிகழ்வுகள் மூன்று நாணயங்களை சுண்டி விடும் பொழுது மொத்த நிகழ்வுகள் எட்டு அதுல சரியா இரு தலைகள் பெறுவதற்கான நிகழ்த்தகவு அப்ப எனக்கு கரெக்டா எத்தனை தலை தான் வேணும் ரெண்டு தலை வேணும் பாக்கலாமா கரெக்டா ரெண்டு தலை எதுல எல்லாம் இருக்கு கரெக்டா ரெண்டு தலை இதுல இருக்கு இதுல இருக்கு இதுல இருக்கு மூன்று நிகழ்வுகள்ல தான் இருக்குப்பா சரியா இரண்டு தலைகள் வந்து மூன்று நிகழ்வுகள் இருக்கு வேற எதுலையுமே இல்லை பாத்தியா இதுல ரெண்டு தலை இதுல ரெண்டு தலை இதுல ரெண்டு தலை மூன்றே நிகழ்வுகள்ல தான் இருக்கு அப்ப ஆன்சர் மூணு பை எட்டு மூணு பை எட்டு இதை மேற்கொண்டு அடிக்க முடியாது ஆன்சர் ஓவர் ஏழாவது கேள்வி இங்க பாருங்க மூன்று நாணயங்கள் தான் அப்ப மூன்று நாணயம்னாலே என்ன எட்டு சுண்டும் பொழுது குறைந்தது ஒரு பூவாவது பெறுவதற்கான நிகழ்த்தகது குறைஞ்சது எத்தனை பூவாவது வரணும் ஒரு பூ அப்ப குறைஞ்சது ஒரு பூ இருந்துச்சுன்னா அதிகபட்சம் எத்தனை பூ வேணாலும் இருக்கலாம் ஓகே சூப்பர் பார் பார் குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணுமா இப்போ குறைஞ்சது ஒரு பூவாவது எது விளையாடுது முதல்ல பூ இருக்குதா இல்ல ரெண்டாவது ஒரு பூ இருக்கு இதுலயும் ஒரு பூ இருக்கு குறைஞ்சது ஒரு பூ என்கிட்ட ரெண்டு பூவே இருக்கு சூப்பர் ஒரு பூ ஒரு பூ ஒரு பூ ஒரு பூ எல்லாத்துலயுமே குறைஞ்சது ஒரு பூவாத இருக்குது இதுலன்னா மூணுமே பூவாதான் இருக்குது அப்ப குறைஞ்சது ஒரு பூ இருக்கதான் செய்யுது அப்போ ஏழு நிகழ்வுகள் அதாவது மூன்றுமே தலை விழக்கூடிய இந்த நிகழ்வுல மட்டும் நான் சொல்ற கண்டிஷன் பொய் பாக்கி இருக்க எல்லா நிகழ்வுகள்லயும் உண்மை அப்ப ஏழு நிகழ்வுகள் வந்திருக்கு சோ ஆன்சர் ஏழு பை எட்டு இதையும் மேற்கொண்டு அடிக்க முடியாது ஏழு பை எட்டு தான் ஆன்சர் லாஸ்ட் கொஸ்டின் எட்டாவது எட்டு மூன்று நாணயங்கள்னு பார்த்தோன்னே எட்டு பொழுது சரியாக ஒரு தலை சரியா ஒரு தலை வேணும் அப்ப எனக்கு தலை எக்ஸ்ட்ரா விழுதுனா வேணாம் தலை கம்மியா விழுதுனா வேணாம் சரியா எத்தனை தலை தான் வேணும் ஒரே தலை தான் வேணும் விழுத பாக்கலாமா சரியா ஒரு தலை எது எதுல விழுதுன்றது பாரு சரியா ஒரு தலை சரியா ஒரு தலை வந்து இதுல விழுது இதுல விழுது இதுல விழுது இந்த மூணு நிகழ்வுகள்ல தான் சரியா ஒரு தலை இதுல ரெண்டு தலை இதுல மூணு தலை இதுல ரெண்டு தலை இதுல ரெண்டு தலை அப்போ மூன்று நிகழ்வுகள்ல மட்டும்தான் சரியா ஒரு தலை விழுது ஓகேவா அதனால் மூணு பை எட்டு இதையும் அடிக்க முடியாது இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றியா கடைசி கேள்வி உனக்கு நான் வைக்கிறேன் ஃபிஸ்ட் மூன்று நாணயங்கள் தான் நீ ஈஸியா போட்டிருவீங்க மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது கூடவே பார்த்துக்கோ மூணு நாணயம்னாலே கீழே மொத்த நிகழ்வுகள் எத்தனைன்றது உனக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த நேரத்துக்கு என்ன போட்டிருப்பேன் எட்டுன்னு மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது குறைந்தது குறைந்தது இரு தலைகள் குறைந்தது இரு தலைகளையாவது இரு தலைகளையாவது பெறுவதற்கான பெறுவதற்கான நிகழ் தக குறைந்தது இரு தக அப்ப வகுத்தல் எட்டு குறைஞ்சது ரெண்டு தலையாவது இருக்கணும் அப்ப இங்க என்ன ஆன்சர் அடிக்கிற மாதிரி அடிச்சு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணி உனக்கு அந்த எட்டு நிகழ்வுகள் ரெண்டு தலையாவது வரணும் அந்த ரெண்டு தலை வந்து நாங்க பாத்துட்டோம் எனக்கு தெரிஞ்சிச்சு நீ பாத்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணலன்னா நான் ஒண்ணு பண்ணுவேன் அதான் விடையே அப்படின்னு வச்சுக்கோ அதை வச்சு நீ ஆன்சர் ஈஸியா பண்ணலாம்

ஃபார் வர் அபமிங் எக்ஸாம் எல்லாத்துக்குமே இணைந்திரங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் தேங்க்யூ